ஹலோ வியூவர்ஸ் நான் டாக்டர் சயேஷ் ஷா ஷோதீன் ஃப்ரம் சென்னை யுனானி பிராக்டிஷனர் இப்போ நம்ம ஒரு பேஷன் வந்திருக்காங்க இவங்களுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகு இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நாங்கள் நேரில் தெரிஞ்சுக்கலாம் சார் உங்க நேம் சொல்லுங்க சார் என் பேர் துராபலி எங்கிருந்து வர்றீங்க சார் இங்கே தான் சென்னை சார் சென்னையில இருந்து வரேங்க எதுக்காக நம்மகிட்ட கிட்ட ட்ரீட்மெண்ட் எனக்கு வந்து பைல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இருந்ததுங்க நானும் யார் யார் கையிலோ போய் காமிச்சிருங்க நம்ம ஷிஃபா கிளினிக் வந்த சரி டாக்டர் ஷோய்புதீன் கிட்ட சரி ஒரு மாசம் மருந்து கொடுத்தாரு சரி நல்லா ஆயிடுச்சுங்க இப்போ ரத்த கசிவு இல்ல ஆசன வலி இல்ல எதுவுமே இல்லைங்க சரி நம்ம மருந்து தவிர வேற ஏதாவது இல்ல இல்ல வேற எந்த மருந்தும் எடுக்கல இவர் கொடுத்த பிறகு எந்த ஒரு அசைவம் சாப்பிடாத இது சாப்பிடாத எதுவுமே சொல்லல அவரு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க சரி சார் நம்ம மருந்து சாப்பிடும்போது போது ஏதாவது சைடு எஃபெக்ட் மாதிரி இல்ல ஒன்னும் இல்ல நம்ம மருந்து சாப்பிடும் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது உங்களுக்கு திருப்தி இருக்கு இல்ல திருப்தி இருக்கு யுனானி மருந்து வந்து வேலை செஞ்சா அது இது மருந்து இல்லைனாக்கா அது சாப்பாடு மாதிரி தான் வேற ஒன்றும் கிடையாது சரி சார் இது மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நீங்க இல்ல என்ன மாதிரி வியாதி இருந்தா கூட இங்க குணப்படுத்துறதுக்கு அவர் கையில எல்லா இதையும் இருக்கு ஏன்னா இஸ் ஃப்ரம் த டோட்டல் ஃபேமிலி இஸ்

சரி டாக்டர் சாபு வந்து டேரக்டா அப்பாயிண்ட்மென்ட் வாங்கி பாத்துக்கலாம் சரி சார் இது சோஷியல் மீடியால போடலாமா சார் கட்டாயமா போடலாம் சார் ஓகே